வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம Black Clover மாங்காவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சொல்லி கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, நம்ம அஸ்டா அடிபட்டு மயக்கமானதுக்கு அப்புறம் இப்ப நம்ம அஸ்டா கொடுத்துட்டு போனா அந்த பிளாக் மேஜிக்கை வச்சு தான் நம்ம you know லூசியஸை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம அஸ்டா மயக்கமாயிட்டான்ல, அவன் கொஞ்சம் கொஞ்சமா அவனோட சாகர நிலைமைக்கு போக ஆரம்பிச்சிருவான். நம்ம அஸ்டாவை ரெக்கவர் பண்றதுக்கு நம்ம மிமோசாவும் எவ்வளவு ட்ரை பண்ணுவா. ஆனா அவளோட மேஜிக் பவர் போதாது. அவள்கிட்ட மேஜிக் பவர் ரொம்ப கம்மியா தான் இருக்கும். அதனாலதான் அஸ்டாவை ஹீல் பண்ண முடியாம இருப்பா. இப்ப திருப்பியும் நம்ம அஸ்டாவை ஹீல் பண்ண முடியாம போயிருமோ, நம்ம அஸ்டாவை மறுபடியும் காப்பாத்த முடியாம போயிருமோ அப்படின்னு சொல்லி அவளுக்கு ஒரு பயம் இருக்கும். கரெக்டா அந்த டைம்ல அந்த இடத்துக்கு வருது நம்ம சார்மி. நம்ம சார்மி ஃபில்டர் கூட சேர்ந்து அந்த இடத்துக்கு வந்து அவங்களோட ஃபுட்ஸை கொடுப்பாங்க. இப்ப இது எல்லாத்தையும் சாப்பிட்ட உடனே நம்ம மிமோசா அவளோட மேஜிக் பவர் ரெக்கவர் பண்ணிடுவா, நம்ம அஸ்டாவை ஹீல் பண்ணிடுவா. இப்ப கரெக்டா அந்த நேரத்துல ஒரு கார்டியன் ஏஞ்சல் மிமோசாவை பின்னாடி இருந்து அட்டாக் பண்றதுக்காக வரும். நம்ம அஸ்டா உள்ள புகுந்து அதை வெட்டிட்டு அப்ப சொல்லுவான், லூசியஸ் நான் உனக்காக தான் வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு. இப்ப நம்ம அஸ்டா ரீ என்ட்ரி கொடுத்துட்டான். நம்ம அஸ்டா வந்து அதை பார்த்த உடனே நம்ம லியோ, ஃபின்ரா, லாங்கிரிஸ் இவங்க மூணு பேருக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கும். இப்ப நம்ம லீவே இது எல்லாம் என்னாலதான் நடந்துச்சு, என்ன மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி நம்ம அஸ்டா கிட்ட கேட்கும் போது நம்ம அஸ்டா அதை பத்தி எல்லாம் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிடுவான். இப்ப நம்ம அஸ்டா எந்திரிச்சா அப்படின்றதுனால இவங்க மூணு பேரும் திருப்பி மத்தவங்கள சப்போர்ட் பண்றதுக்காக போவாங்க. கரெக்டா அந்த நேரத்துல நம்ம அஸ்டாவை பாக்குறதுக்காக நம்ம நோயல் வருவா. ஆக்சுவலா நம்ம நோயல் உண்மையா நம்ம சாமியை தான் தேடிக்கிட்டு இருந்தா. அவளோட மேஜிக் பவர் டெப்ளீட் ஆயிடுச்சுல, அதை திருப்பி ரெக்கவர் பண்றதுக்காக இப்ப சாமியோட ஃபுட்ஸ் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு இன்னொரு பக்கம் நம்ம நோயல் அவளோட மேஜிக் பவர் ரெக்கவர் பண்ண ஆரம்பிச்சிருவா. நம்ம அஸ்டா சண்டைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நம்ம மிமோசாவை பார்த்து சொல்லுவா, மிமோசா நான் திருப்பி கண்டிப்பா உயிரோட வருவேன், இதை நான் ப்ராமிஸ் பண்றேன் அப்படின்னு. நம்ம மிமோசாவை இதை ஏத்துக்கிட்ட உடனே இப்ப நம்ம நோயல் அஸ்டா இவங்க ரெண்டு பேரும் நேரா லூசியஸை நோக்கி கிளம்பிடுவாங்க. இப்ப நம்ம நோயல் புதுசா ஒரு ஃபார்ம் எடுத்திருப்பான், வால்கிரி ஆர்மரோட பிளாக் டிராகன் ஃபார்ம், அதாவது அஸ்டாவோட பிளாக் மேஜிக்கை கம்பைன் பண்ணி. இப்ப கரெக்டா இவங்களை தடுக்கிறதுக்காக எக்கச்சக்க கார்டியன் ஏஞ்சல்ஸ் அங்க வருமா, அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், நீ லூசியஸை நோக்கி போ அப்படின்னு சொன்ன உடனே நம்ம அஸ்டாவும் அந்த இடத்துல இருந்து நேரா லூசியஸை ஃபைட் பண்றதுக்காக போவான். இப்ப இன்னொரு பக்கம் லேண்ட் ஆஃப் the சன்னை காட்டுவாங்க. லேண்ட் ஆஃப் the சன்னை ஏற்கனவே அட்டாக் பண்றதுக்கு மொத்தம் மூணு பலாடின்ஸ் இந்த லூசியஸ் அமைச்சு வச்சிருப்பான். யார் யார் அப்படின்னா லில்லி, ருல், அப்புறம் இந்த ஹீத். இந்த மூணு பேர்ல மத்தவங்க ரெண்டு பேர் இருக்காங்கல்ல, லில்லி ருல்லு, அவங்க ரெண்டு பேருமே கோமாக்கு போயிருவாங்க. இந்த ஹீத் அவன் செத்து போயிருவான், யோசுகா அவனை கொன்றுவான். மத்த ரெண்டு பேரோட கனெக்ஷனை நம்ம அஸ்டா கட் பண்ணிடுவான். அதனால அவங்க ரெண்டு பேரோட பாடியை இந்த லூசியஸால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா இந்த ஹீத் ஜஸ்ட் செத்து தானே போனா அவனை திருப்பி ரிவைவ் பண்ணி அவனை கண்ட்ரோல் பண்றது நம்ம லூசியஸ்க்கு பெரிய விஷயமே கிடையாது. சோ ஹீத்தோட பாடியை கண்ட்ரோல் பண்ணி இங்க ஒரு முக்கியமான வேலையை பண்ணுன்றதுக்காக இந்த ஷோகன் கேசலை அட்டாக் பண்ணிருப்பான். எதுக்காக அப்படின்னா ரூயாவை கொல்லணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா ரூயா கிட்டே மேஜிக் இல்ல இல்ல. சோ அப்படி இருக்கிறப்ப அவன் ப்ரெடிக்ட் பண்ணக்கூடிய அந்த ஃபியூச்சர்ல இவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்க அப்படின்றத அவனால கணிக்கவே முடியாது. அதாவது மேஜிக் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்றத கணிக்க முடியாது. அதனாலதான் அவன் அஸ்டாவையுமே ஒரு வேரியபிளா பாக்குறான். நம்ம ரூயாவுமே அந்த மாதிரி ஒரு வேரியபிள் தானே, அதனாலதான் ரூயாவையும் கொல்லணும்னு ட்ரை பண்றான். அப்புறம் நம்ம ரூயாவை பார்த்து ஒரு கேள்வி கேட்பான், நீ எதுக்காக இந்த அஸ்டாவுக்கு இவ்வளவு சப்போர்ட் கொடுக்குற அப்படின்னு. அப்பதான் நம்ம ரூயா சொல்ல ஆரம்பிப்பாரு, ஆக்சுவலா அவருக்கு அந்த மேஜிக் பவர் போனதுக்கு அப்புறம் தான் இந்த டெங்கெட்சு கிடைச்சிச்சு. இப்ப இந்த டெங்கெட்சு கிடைச்சதுல அவருக்கு கொஞ்சம் வருத்தம் இருக்கு. ஆக்சுவலா மேஜிக் பவர் போனதுனால வருத்தம் இல்ல, அவரால ஷோகனா மாற முடியாம போயிடுமோ அப்படின்றதுனால ஒரு வருத்தம். அந்த வருத்தத்துல இருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காக தான் அவரோட ஃப்ரெண்டை தேட ஆரம்பிச்சாரு. அதாவது யாமிய உலகம் ஃபுல்லா தேட ஆரம்பிச்சாரு. அப்படி தேடும் போதுதான் அவரோட கண்ணுல ஒரு சின்ன பையன் பட்டான். அந்த பையனோட வயசு வேணா சிறுசா இருக்கலாம், ஆனா அவனோட ஆசைகள் எல்லாம் ரொம்ப பெருசா இருந்துச்சு. மேஜிக்கே இல்லைனாலும் மேஜிக்கே ஹெட்டா இருக்கிற விசார்ட் கிங்கா மாறணும்னு ஆசைப்பட்டான். ஒரு காமனராவே பிறந்திருந்தாலும் எல்லாரை விடவும் அதிகமான ஒரு எஃபோர்ட்ஸ் போட்டான். அவன் எக்காரணத்தை கொண்டு விட்டு கொடுக்கவே இல்லை. அவனோட ட்ரீமை நோக்கி ஓடிக்கிட்டே தான் இருந்தான். அப்படி ஓடும் போதுதான் அவர் ரொம்ப நாள் தேடிக்கிட்டு இருந்த அந்த ஃப்ரெண்டான யாமியை அவன் பார்த்தான். இப்ப யாமி கூட சேர்ந்து பயணம் பண்ண ஆரம்பிச்சான். அதுக்கப்புறம் தொடர்ந்து அவனோட ஸ்ட்ரென்த் இன்க்ரீஸ் பண்ணி எல்லாருக்காகவும் சண்டை போட ஆரம்பிச்சான். அவன் சாகிற நிலைமையில இருந்தாலும் கூட அதை பத்தி எல்லாம் கவலைப்படாம மத்தவங்களை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக மட்டுமே சண்டை போட ஆரம்பிச்சான். இப்ப மேஜிக்கே இல்லாம பிறந்த ஒரு சின்ன பையனே இவ்வளவு தூரம் அவனோட ட்ரீம்காக ஓடுறான் அப்படின்றப்ப நான் மேஜிக்கோட இருந்து இப்பதானே தன்னோட மேஜிக்கை இழந்தேன், ஏன் என்னால பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சிச்சு. அந்த நம்பிக்கை தான் அஸ்டாவுக்கு சப்போர்ட்டா மாறுனுச்சு. இப்போ உடனே நம்ம ரூயா சொல்லுவாரு, நாங்க யாருமே உன்னை சப்போர்ட் பண்ணவே மாட்டோம், உன்னையும் சரி உன்னோட உலகத்தையும் சரி எங்களால ஏத்துக்கவே முடியாது. நீ என்னவோ உலகத்துல நீதான் கடவுள் மாதிரியும் இந்த உலகத்தை நீதான் காப்பாத்த வந்த மாதிரி நீ பேசுற, அதை எங்களால ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு சொல்லுவாரு. இதை கேட்ட உடனே நம்ம லூசியஸும் அப்படியா, அப்ப நம்மளோட புது உலகத்துக்கு ஷோகன் தேவையில்லைன்னு நினைக்கிறேன்னு சொல்லி நம்ம ரூயாவை கொல்றதுக்காக ட்ரை பண்ணுவா. ஆனா அந்த நேரத்துல கரெக்டா எங்க இருந்து வந்தான்னு தெரியல, நம்ம யோசுகா கீழ இருந்து எந்திரிச்சு வந்து கரெக்டா அந்த ஹீத்தோட தலையை வெட்டிடுவான். அத்தோட அவனையும் கொன்றுவான். இப்ப அடுத்து க்ளோவர் கிங்டம் தான் காட்டுவாங்க. இங்க இருக்கிற மெயின் பேட்டில காட்டுவாங்க. இங்க நம்ம யூனோவுக்கும் நம்ம லூசியஸ்க்குமான அந்த பேட்டில காட்டுவாங்க. நம்ம you know ரொம்ப நேரமா நம்ம அஸ்டாவோட பிளாக் மேஜிக்கை வச்சு ரொம்ப நேரமா போராடிக்கிட்டு இருந்தா. ஆனா இப்ப அந்த பிளாக் மேஜிக் கொஞ்சம் கொஞ்சமா முடிய ஆரம்பிச்சிருச்சு. அதை வச்சு இன்னும் ஒரே ஒரு அட்டாக் மட்டும் தான் நம்ம யூனோவால பண்ண முடியும். இப்ப அதையும் பண்ணுவா. கரெக்டா டீமன் வெல்லரை வச்சு பிளாக் மெட்டீரியல் அப்படின்ற ஒரு அட்டாக்கை யூஸ் பண்ணுவா. இந்த ஒரு அட்டாக் அவன் மேல தெளிவா பட்டிருக்காது. நம்ம லூசியஸ்க்கு லைட்டா ஒரு சின்ன கீறல் மட்டும் தான் பட்டிருக்கும். அந்த அட்டாக் முடிஞ்ச உடனே நம்ம you know கிட்ட இருக்கிற அந்த பிளாக் மேஜிக் எல்லாமே போயிடும். அத்தோட அந்த டீமன் வெல்லர் ஸ்வாடையும் கீழே போட்டுருவான். இப்ப கீழே விழுகிற அந்த ஸ்வாடை புடிச்சுக்கிட்டு கரெக்டா நம்ம லூசியஸ் முன்னாடி வந்து ஒருத்தன் நிப்பான். அஸ்டா கரெக்டா இந்த இடத்துல என்ட்ரி கொடுத்துருவான். இப்ப நம்ம அஸ்டா ஏற்கனவே வருவான் அப்படின்றத தெரிஞ்சு வச்சதுனால நம்ம லூசியஸ் நம்ம அஸ்டாவுக்காகவே ஒரு விஷயத்தை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருப்பான். அது நம்ம லிசிட்டா. திருப்பி லிசிட்டாவை வெளில கொண்டு வந்து இவங்கள உங்களால கொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்பான். இதை பார்த்ததும் நம்ம you know ச்சே இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்ப நம்ம அஸ்டா சொல்லுவான், அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை you know, இதை நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு. இல்லையா லீபே அப்படின்னு கேட்கும்போது நம்ம லீபேவும் ஆமான்னு சொல்லுவான். நம்ம லிசிட்டா சாகும்போது நம்ம லீபே ஒரு விஷயத்தை முடிவு பண்ணா. அது என்ன அப்படின்னா, நம்ம லிசிட்டா எதுக்காக வாழ்ந்தாங்களோ எதை ப்ரொடக்ட் பண்ண ட்ரை பண்ணாங்களோ அந்த விஷயத்தை நானும் ப்ரொடக்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சான். அது என்ன தெரியுமா, நம்ம லிசிட்டா ப்ரொடக்ட் பண்ண ட்ரை பண்ணது நம்ம லீபேவையும் அஸ்டாவையும் தான். அந்த விஷயத்தை நானும் ப்ரொடக்ட் பண்ணும், நான் எனக்காகவும் வாழணும் அஸ்டாவுக்காகவும் வாழணும், அதை நான் கண்டிப்பா வாழ்ந்தே தீருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம லீபே முடிவு பண்ணுவா. அதனால ஆப்போசிட்ல லிசிட்டாவே இருந்தாலும் பரவாயில்ல அவங்கள கட் பண்ணணும்னு முடிவு பண்ணிடுவானுங்க. கரெக்டா நம்ம லிசிட்டாவையும் கட் பண்ணிடுவானுங்க. இப்ப நம்ம லிசிட்டாவோட பாடியை ஸ்டார் மேஜிக்கை யூஸ் பண்ணி நம்ம you know இருக்கால அவன் வேற ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுவான். இப்போ உடனே நம்ம ஆஸ்டா நம்ம லூசியஸை பார்த்து சொல்லுவான், லூசியஸ் நல்லா ஞாபகத்துல வச்சுக்கோ, இது ஃபைனல் பேட்டில், உனக்கும் எங்களுக்குமான அந்த ஃபைனல் பேட்டில் இப்ப இருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லுவான். இப்ப சொன்ன உடனே நம்ம ஆஸ்டா you know இவங்க ரெண்டு பேரும் நம்ம லூசியஸ் எதிர்த்து சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த க்ளோவர் கேசல் ஃபுல்லாவே இவங்களோட சண்டை தொடர்ந்து நீண்டுகிட்டே போகும். வரிசையா இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்படி போக போக இவங்க ரெண்டு பேரோட அந்த ஸ்பீட் இருக்குல்ல அது ரொம்ப ரொம்ப அதிகமாக ஆரம்பிக்கும். இவங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தவங்க சளைச்சவங்க கிடையாது அப்படின்றதுனால இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி விட்டு கொடுக்காம சண்டை போட்டுக்கிட்டே இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட ஒவ்வொரு அட்டாக்கை தாண்டி அடுத்த அட்டாக்கை யூஸ் பண்ணும்போது அதோட ஸ்பீடையும் ஸ்ட்ரென்த்தையும் ரொம்ப அதிகமா கொடுப்பாங்க. சோ இவங்க ரெண்டு பேரோட அந்த சிங்க் இருக்குல்ல அது ரொம்ப பெர்ஃபெக்ட்டா இருக்கும். இவங்களோட கோஆர்டினேஷனை பாக்குறப்ப நம்ம லூசியஸ்க்கே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், இவங்க எப்படி இவ்வளவு சூப்பரா சண்டை போறானுங்க அப்படின்னு. இப்ப இன்னொரு பக்கம் இங்க நடக்கக்கூடிய ஃபைட்ஸ் எல்லாத்தையும் ஒரு ஹையரான பொசிஷன்ல இருந்து இந்த ஆட்ரம் பாத்துக்கிட்டு இருப்பான். இப்ப இங்க இருக்கக்கூடிய ஃபைட்ஸ்லயே இந்த கார்டியன் ஏஞ்சல்ஸையும் இந்த பலாடின்ஸையும் எதிர்த்து இந்த மேஜிக் நேச்சரால சண்டை போடுறாங்கல்ல, இந்த ஃபைட்ஸ்லயே அவனுக்கு ஒரே ஒரு ஃபைட் மட்டும் ரொம்ப பிடிச்சிருக்கும். அந்த ஃபைட்ல மூக்கம் நுழைக்கணும்னு முடிவு பண்ணுவா. அது என்ன தெரியுமா ஃபைட்? நம்ம மோர்கனை எதிர்த்து இச்சிகா யாமி அப்புறம் நாக்ட் இவங்க மூணு பேர் சண்டை போடுறாங்கல்ல, அந்த ஒரு ஃபைட் தான். இப்ப நம்ம மோர்கன் அவன் புது ஃபார்ம் எடுத்த உடனே அவனை சமாளிக்கிறது இவங்க மூணு பேருக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிரும். அந்த ஒரு காரணத்தினால இவங்க மூணு பேருமே ஒரு இடத்துல ஒளிஞ்சிருப்பாங்க. ஏன்னா இப்ப அவனோட லைட் மேஜிக் அவன் எல்லா பக்கமும் பரப்புறான். அந்த லைட் மேஜிக்கை மீறி இவங்களால அவன் பக்கத்துல கூட போக முடியாது. அதனாலேயே இவங்களால என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருப்பாங்க. இப்ப அந்த இடத்துக்கு நம்ம ஆட்ரம் பிளாக் போவான். அவனை பார்த்த உடனே நம்ம நாக்டுக்கு ஒரு டவுட் வரும். இரு, இவன் ஒரு சுப்ரீம் டெவில் ஆச்சு, இவன் எதுக்கு இங்க வந்தா, இப்ப இவன் வந்துட்டானா ஒரு பிரச்சனை ஆயிடுமே, என்ன பண்றது அப்படின்னு சொல்லி நம்ம நாக்ட் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போது அப்புறம் ஆட்ரம் பிளாக் வாயை திறந்து சொல்லுவான், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணட்டுமா அப்படின்னு. இதை கேட்ட உடனே நம்ம நாக்டுக்கு ஒண்ணுமே புரியாது. என்னது நீ ஹெல்ப் பண்றியான்னு கேட்கும் போது அப்போ உடனே ஆட்ரம் பிளாக் சொல்லுவான், நான் ஆக்சுவலா அந்த யாமியை பாக்குறதுக்காக வந்திருக்கேன். நீ இதுக்கு முன்னாடி கேட் ஆஃப் the under வேர்ல்ட திறக்கிறதுக்கு உன்னோட பாடியை தானே யூஸ் பண்ணாங்க. அந்த ஒரு காரணத்தால உன்னாலே டெவில் பொசிஷன் பண்ண முடியும். நான் உன்னோட பாடியை பொசஸ் பண்ணி உனக்கு ஹெல்ப் பண்ணலாம்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே நம்ம யாமிக்கு ஒரு டவுட் வரும். ஆமா நீ எதுக்காக எங்களுக்கு ஹெல்ப் பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்பதான் அவன் சொல்லுவான், ஏன்னா நீங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கீங்க, மனுஷங்க எல்லாருமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கீங்க. ஆக்சுவலா உங்க ஃபைட் எல்லாத்தையும் நான் லூசிஃபரோட அந்த சண்டையில இருந்தே பாத்துக்கிட்டு இருக்கேன். லூசிஃபர் அவன் சண்டை போடும் போது அவனை மேட்ச் பண்றதுக்கான பவர் உங்க யார்கிட்டயுமே இல்ல. இருந்து கூட நீங்க யாருமே விட்டு கொடுக்காம அவனை எதிர்த்து சண்டை போட்டு ஜெயிச்சீங்க. அது மட்டும் கிடையாது, இப்ப லூசியஸ மேட்ச் பண்ணக்கூடிய பவர் கூட உங்கள்ட்ட இல்ல. இருந்து கூட நீங்க யாரும் விட்டு கொடுக்காம இன்ன வரைக்கும் சண்டை போடுறீங்க. இது எல்லாத்தையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. இது என்ன ஃபீலிங்னு எனக்கே தெரியல. இது ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கு. அதுவும் இல்லாம லூசியஸ் உருவாக்க போற உலகம் எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும். அதை என்னால ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஆனா உங்க கூட இருந்தா ரொம்ப ஃபன்னா இருக்கும்னு எனக்கு தோணுது. அதனாலதான் உங்க கூட சேரணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லுவா. இதை கேட்ட உடனே, இந்த ஒரு காரணத்தை கேட்ட உடனே நம்ம யாமிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். சரி நான் இதுக்கு ஒத்துக்கிறேன், நான் இந்த கேம்பிள எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாரு. இப்ப நம்ம ஆட்ரம் மெலக் அவனை பொசஸ் பண்ணிடுவாரு. இப்ப பொசஸ் பண்ண உடனே இவங்க ரெண்டு பேரோட அந்த you devil union form இருக்குல்ல, அது ரொம்ப வித்தியாசமா இருக்கும். நம்ம யாமிக்கு எக்ஸ்ட்ராவா ரெண்டு கொம்பு வேற முளைச்சிருக்கும். இப்ப இதை பார்த்த உடனே நம்ம லூசியஸ் கேட்பான், ஆட்ரம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு. அப்போ உடனே ஆட்ரம் மெலக் சொல்லுவான், லூசியஸ் எப்படி இருந்தாலும் இது எல்லாத்தையும் நான் பண்ணிதான் ஆகணும். ஏன்னா உன் கூடவே இருந்தா அது ஃபன்னா இருக்காதுல்ல, அதனால உன்னை எதிர்த்து நிக்க போறேன் அப்படின்னு சொல்லுவான். நம்ம ஆட்ரம் யூஸ் பண்றது லைட் மேஜிக், ஒரு டெவிலுக்கு ஏத்த மாதிரியான மேஜிக் கிடையாது. இருந்தாலும் அது ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மேஜிக். இப்ப அந்த ஒரு மேஜிக்கை யூஸ் பண்ணி இவங்க எல்லாரும் ரொம்ப வேக வேகமா அந்த மோர்கன் பக்கத்துல போவாங்க, இந்த மோர்கனை தோக்கடிக்கணும் அப்படின்றதுக்காக. நம்ம ஆட்ரம் ஒரு சுப்ரீம் டெவில் அப்படின்ற காரணத்தினால அவனோட லைட் மேஜிக் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். சோ இந்த ஒரு லைட் மேஜிக்கை யூஸ் பண்ணி அவனால பலாடன்ஸை கூட தோக்கடிக்க முடியும். இப்ப அந்த ஒரு மேஜிக்கை தான் நம்ம யாமி கிட்ட கொடுத்திருப்பான். நம்ம யாமி அவரோட பிளேட்ல லைட் மேஜிக்கை எடுத்துட்டு வந்துருவாரு. கரெக்டா நம்ம மோர்கன் பக்கத்துல போன உடனே நம்ம இச்சிகா அவரோட ஸ்வாட தூக்கி போடுவா. இப்ப அந்த ஸ்வாட்ல டார்க் மேஜிக் இருக்கும். இந்த பக்கம் லைட், இந்த பக்கம் டார்க், ரெண்டுத்தையும் வச்சு ஒரு பெரிய எக்ஸ் ஸ்லாஷ போடுவாரு. அந்த ஸ்லாஷ போட்டதும் நம்ம மோர்கனோட பாடி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மறைய ஆரம்பிச்சிரும். அத்தோட மோர்கனை தோக்கடிச்சிருவாங்க. இன்னொரு பக்கம் அதே நேரத்துல நம்ம மெரியலோனா இருக்காங்கல்ல, அவங்க ஏசியர் கூட தன்னந்தனியா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்கல்ல, இப்ப ஃபைனலா ஏசியரை தோக்கடிச்சிருவாங்க. என்ன இருந்தாலும் நம்ம மெரியலோனா ரொம்ப ஸ்ட்ராங். சோ அந்த காரணத்தினால ஒரு பலடின் கூட தனியா சண்டை போட்டே அவங்க தோக்கடிச்சிட்டாங்க. இப்ப இன்னொரு பக்கம் இந்த லூசியஸ் இருக்கான்ல, அவன் அஸ்டா யூனாவை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது இவங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ணும் அப்படின்றதுக்காக வேற ஒரு பெரிய மேஜிக்கை யூஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணுவான். அதுக்காக அவங்கள பார்த்து சொல்லுவான், இப்ப நான் யூஸ் பண்ண போற மேஜிக்கை உங்களால தடுத்துற முடியும், ஆனா மத்தவங்களால தடுக்க முடியுமா? இந்த மக்கள் எல்லாம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு ரொம்ப பெரிய ஒரு மேஜிக், அவன்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா மேஜிக், அவனால என்னென்ன மேஜிக் எல்லாம் யூஸ் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு பெரிய மேஜிக் ஸ்பியர் மாதிரி ஒண்ணு உருவாக்குவான். இதை பார்த்த உடனே நம்ம அஸ்டா யூனோக்கு தெரிஞ்சிரும், இதை தடுக்கலைன்னா கண்டிப்பா க்ளோவர் கிங்டம்ல இருக்கிற மக்கள் எல்லாருமே இறந்து போயிருவாங்கன்னு.
ஏன்னா அந்த க்ளோவர் கிங்டம் மொத்தமா காலி பண்ற அளவுக்கு ஒரு பெரிய மேஜிக்கை யூஸ் பண்ணுவான். இந்த மேஜிக்கோட பேரு Gargantuan ultimate magic united forces. இப்ப இதுல ஒரு பிரச்சனை இருக்கும். அது என்ன அப்படின்னா, இந்த ஒரு மேஜிக்கை தடுக்கல அப்படின்னா மக்கள் எல்லாருமே இறந்து போயிருவாங்க. ஆனா இந்த மேஜிக்கை தடுக்கிறதுக்காக நம்ம அஸ்டா you know ரெண்டு பேருமே போனாங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி நம்ம லூசியஸ் சைடுல இருந்து இவங்களை அட்டாக் பண்ணுவா. அந்த ஒரு அட்டாக்கை இவங்களால ஃபேஸ் பண்ண முடியாது. ஏன்னா இந்த மேஜிக்கை தடுத்தாகணும். இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம தான் யோசிப்பாங்க. ஆனாலும் இந்த மேஜிக்கை தடுக்கிறது தான் முக்கியம். ஏன்னா மக்கள் யாரையும் சாக விடக்கூடாதுல்ல. அதனால இவங்க ரெண்டு பேரும் தடுக்கிறதுக்காக போகும்போது அப்ப கீழ இருந்து ஒரு குரல் கேட்கும், மெரியலோனா ஃபியூகுலியோன். இப்ப இவங்க ரெண்டு பேரும் அஸ்டா you know கிட்ட இதை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க அந்த லூசியஸ் மேல மட்டும் ஃபோக்கஸ் வைங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்ப நம்ம அஸ்டா you know கரெக்டா இவங்க மேல நம்பிக்கை வைக்கும் போது இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட ஃபயர் மேஜிக்கை யூஸ் பண்ணி அதை தடுக்க ட்ரை பண்ணுவாங்க. இப்ப நம்ம ஃபியூகுலியோன் அவரோட ஸ்பிரிட் மோட்ல இருப்பாரு. சோ இவருமே அந்த ஸ்பிரிட்டை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. இப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஃபயர் மேஜிக்கை யூஸ் பண்ணி அந்த யுனைடெட் ஃபோர்ஸை எப்படியோ தடுக்கணும்னு ட்ரை பண்ணுவாங்க. ஆனா இந்த ஃபயர் அதை தடுக்கிறதுக்கு பத்தாது. அதனால இன்னொரு ஒரு கை குறையுதுல, அந்த கையையும் கூப்பிடணும் அப்படின்றதுக்காக ரெண்டு பேரும் திரும்பி ஒரே நேரத்துல லியோ அப்படின்னு கத்துவாங்க. இது கேட்ட உடனே நம்ம லியோக்கே கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கும். ஆக்சுவலா லியோவுக்கு அவன் மேல எப்பயுமே ஒரு செல்ஃப் டவுட் இருக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவனுக்கு முன்னாடி பிறந்த ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறவங்க, அவங்கள மாதிரி தன்னால மாற முடியுமா அப்படின்னு சொல்லி அவனுக்கு ஒரு சின்ன தயக்கம் இருக்கும். ஆனா அது எல்லாமே நம்ம அஸ்டாவை பார்த்ததுக்கு அப்புறம் மாற ஆரம்பிச்சிருச்சு. ஆனா இப்ப அவங்களே ரெகக்னைஸ் பண்ணி தன்னை கூப்பிடுறாங்கன்னு தெரிஞ்ச உடனே நம்ம லியோவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிரும். ரொம்ப ஆர்வத்தோட அவங்க பக்கத்துல போவான். அவனை பொறுத்த வரைக்கும் இவங்க கூட சேர்ந்து சண்டை போடுறது தான் அவனுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இப்ப அதுவும் அவனுக்கு நிறைவேறிச்சா. இப்ப இவங்க மூணு பேர் சேர்ந்து அவங்களோட ஃபயர் மேஜிக்கை யூஸ் பண்ணுவாங்க. இந்த கம்பைன்டு ஃபயர் மேஜிக்கை எதிர்த்து அந்த யுனைடெட் ஃபோர்ஸஸ்னால ஒண்ணுமே பண்ண முடியாது. கரெக்டா இவங்களோட ஃபயர் மேஜிக் அந்த யுனைடெட் ஃபோர்ஸஸ் மொத்தமா தொலைச்சுக்கிட்டு அதை உடைச்சிரும். இப்ப உடைஞ்ச உடனே அதுக்குள்ள இருந்து நம்ம அஸ்டா you know ரெண்டு பேர் வெளில வருவாங்க. மறுபடியும் நம்ம லூசியஸை எதிர்த்து சண்டை போட ஆரம்பிச்சிருவாங்க. போக போக அந்த லூசியஸ்க்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துற மாதிரி இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட அந்த ஸ்பீட் ஸ்ட்ரென்த்தை இன்க்ரீஸ் பண்ணிட்டே போவாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட ரெஸ்பெக்டிவ் ஃபார்ம்ஸ் இருக்குல்ல, அதை பெர்ஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நம்ம அஸ்டா அவனோட டெவில் யூனியன் ஃபார்மையும் நம்ம you know அவனோட ஸ்பிரிட் மோடையும் பெர்ஃபெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். இப்ப இவங்க ரெண்டு பேரும் நம்ம லீவே கூடவும் நம்ம பெல்லு கூடவும் ரொம்ப பெர்ஃபெக்டான சிங்க்ல இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா அவங்க ரெண்டு பேருமே லிட்டரலா அவங்களோட பிரைம்ல இருக்காங்க. அந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். ஆனா இது பிரைம் கிடையாது. ஆனா இந்த பேட்டில பொறுத்த வரைக்கும் இப்பதான் அவங்களோட பீக்ல இருக்காங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்தை பார்த்த உடனே நம்ம லூசியஸ்க்கு ரொம்ப ரொம்ப அதிர்ச்சி ஆயிரும். எப்படி இந்த ஒரு பேட்டில இவங்க இவ்வளவு இம்ப்ரூவ் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப ஆச்சரியமா பார்க்கும்போது கரெக்டா அவன் எதிர்பார்க்காத நேரத்துல ரெண்டு பேரும் இன்னும் வேகமா வந்து அவனை ஸ்லாஷ் பண்ணுவாங்க. நம்ம அஸ்டா அவனோட ஸ்வாட வச்சும் நம்ம you know அவனோட ஸ்வாட வச்சும் இந்த ஸ்லாஷ் பட்ட உடனே நம்ம லூசியஸ் இதை எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். எனக்கு தெரிஞ்சு நம்ம லூசியஸ் அவ்வளவு சீக்கிரம் தோத்து போயிருவான்னு தோணல. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்ப அஸ்டா யூனோவும் வேற ஏதாவது பெரிய ஃபார்ம் எடுக்கணும். அப்படி எடுத்தா மட்டும்தான் இந்த ஃபைட் இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா போகும். ஏன்னா இப்ப இருக்கிற பார்த்தா நம்ம லூசியஸ் சீக்கிரமா தோத்து போயிருவான்னு தான் தோணுது. ஒருவேளை அவன் சீக்கிரமா தோத்து போயிட்டு திருப்பி டைம் மேஜிக்கை யூஸ் பண்ணி எல்லாரையும் பாஸ் பண்ணிட்டு, அதாவது எல்லாரையும் ஸ்டாப் பண்ணிட்டு நம்ம அஸ்டாவை மட்டும் விட்டு வச்சு அஸ்டாவுக்கு லூசியஸ்க்கு மட்டும் தனியா ஒரு பேட்டில், அதாவது எல்லாருமே ஸ்டாப்ல இருப்பாங்க. அந்த நேரத்துல அஸ்டா லூசியஸ் இவங்க ரெண்டு பேர் மட்டும் ஒரு பேட்டில் போட்டாங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். ஏன்னா எப்படி இருந்தாலும் அந்த டைம் மேஜிக் அஸ்டா மேல ஒர்க் ஆகாது. இப்ப நம்ம அஸ்டா இவனை காலி பண்ணிடுவான். சோ அந்த மாதிரி ஒரு பேட்டில் வந்துச்சுன்னா உண்மையில நல்லா தான் இருக்கும். ஆனா என்ன நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசைமஸ்.